வழக்கமா நீங்க அமெரிக்கா வலிக்கு தானடா வருவீங்க, இப்போ என்னடா எங்க ஊர் அழிக்க வந்திருக்கீங்க?
சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கும் இந்த இனிய பொங்கல் விழாவிற்கு உங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல உரையாற்ற வருகை புரிந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தனியார் பள்ளிகளின் மாவட்ட கல்வி அதிகாரி அவர்களே மற்றும் வைஸ் சேர்மன் மணிமேகலை, நிர்வாக அலுவலர் சக்திவேல், முதல்வர்கள், துணை முதல்வர்கள், இருபால் ஆசிரியர் பெருமக்கள், மாணவ மாணவியர்கள், பெற்றோர்கள், பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி நிருபர்கள், உங்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கத்தையும் பொங்கல் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதில் மிக பேசுனீங்கன்னா நேரம் ஆகும். இந்த பொங்கல் நம்ம பள்ளி துவங்கின 2002 எதை எதை செய்யணும் அப்படின்னு யோசனை பண்ணி செஞ்சோம். 3 மொழி அவசியம், படிப்பு முக்கியம், அதோட ஒழுக்கம் முக்கியம், விளையாட்டு முக்கியம் அப்படின்னு வரும் பொழுது சமுதாயத்தில் இன்னைக்கு இந்தியா எப்படி நாடு, பல மதங்களை கொண்ட நாடு, பல மொழிகளை கொண்ட நாடு, மொழிக்குள்ள பல ஜாதி அமைப்புகளை கொண்ட நாடு. இது என்றைக்குமே இந்தியா இப்படித்தான் இருக்கும், எந்த மாற்றமும் இதில் வரப்போகிறது எதிர்காலத்தில் கிடையாது. அப்போ நாம் ஏன் மதத்துக்காகவும் மொழிக்காகவும் சண்டை போட்டுக்கிட்டு வன்முறை தூண்டிக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் நாங்கள் அந்த கருத்தை குழந்தைகளுக்கு எப்படி கொண்டு செல்வது என்ற நோக்கத்தை நினைக்கும் பொழுது பெருவாரியான மக்கள் இந்து மக்களுக்காக ஒரு பொங்கல் பண்டிகை, முஸ்லீம் நண்பர்களுக்காக ரம்ஜான் பண்டிகை, கிறிஸ்தவ மக்களுக்காக கிறிஸ்துமஸ் பண்டிகை, இன்னும் எல்லாத்துக்கும் கொண்டாடணும்னு நினச்சோம்னாலே எங்களுக்கு நேரம் இல்லை, பள்ளியில் இதுக்கு மேலே செய்ய முடியல. அதனால் பெருவாரியான மக்கள் இந்த 3 பண்டிகையும் நம்ம பள்ளியில் வருஷம் வருஷம் கொண்டாடிட்டு இருக்கோம். ஆனால் இதே மாதிரி மற்ற இடத்துல செய்கிறாங்க அப்படின்னா டவுட் தான். ஒரு கிறிஸ்தவ பள்ளிக்கூடத்தில் இந்து பண்டிகை கொண்டாடுறாங்களா, முஸ்லீம் பள்ளிக்கூடத்தில் கொண்டாடுறாங்கன்னா எனக்கு தெரியாது. நம்மளோட நோக்கம் அதுதான், இப்படித்தான் இந்த நாடு இருக்க போகுது, இப்படித்தான் நம்ம வாழ போகிறோம் அப்படிங்கிற நம்ம எல்லோரும் சகோதரர்கள், எல்லோரும் தமிழர்கள், இந்தியர்கள். அந்த எண்ணத்தை இந்த குழந்தைகளுக்கு சின்ன வயசுலேருந்தே உருவாக்க வேண்டிய நோக்கத்தில் தான் எல்லா மதமும் ஒன்று தான், எல்லா தெய்வங்களும் நல்லது தான் சொல்லுது, எல்லா மத பெரியவர்களும் நல்ல விஷயங்களை தான் சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தா எல்லா மதமும் சொல்கிறது ஒரே நோக்கமாக தான் இருக்கும். நல்லவனாயிரு, அன்பாயிரு, பிறருக்கு உதவி செய், யாருக்கும் கெடுதல் பண்ணாத, இப்படி நோக்கத்தில் தான் அவங்க சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில் தான் நாங்கள் பொங்கல் விழாவை கொண்டாடிட்டு இருக்கோம்.
இன்றைய பொங்கல் விழா பார்த்தா எனக்கு என்னமோ இதுவரைக்கும் இல்லாத ஒரு சிறப்பாக பண்ண மாதிரி எனக்கு தோணுச்சு. காலையில் எந்திரிச்ச உடனே 7 மணிலேருந்து சாங்ஸ், பாட்டு, கடவுள் பாட்டு அது கேட்டுக்கிட்டே இருந்தது. 7 மணிக்கே நான் குழந்தைகள்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் வேணும் அப்படிங்கிற முறையில் ஏவோ அதை அரேஞ்ச் பண்ணியிருக்க. அப்படி ஊர்வலத்தை பார்த்தேன். அந்த ஊர்வலமும் அதுவும் நம்மளோட நோக்கம் என்னென்னா, எவை எவை நல்ல விஷயங்கள், எவை நீங்கள் செய்யக்கூடாது, ஏன் செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு விழிப்புணர்வை பொதுமக்களிடம் உண்டாக்குற நோக்கத்தில், மாணவர்கிட்ட உண்டாக்குற நோக்கத்தில் தான் இந்த ஊர்வலத்தை செஞ்சுட்டு இருந்தோம். அந்த ஊர்வலத்தை பார்க்கும் பொழுது எல்லாம் வேஸ்ட் கட்டிட்டு போயிட்டு இருந்தாங்க. எனக்கு ஒரு ஆசை வந்தது, அம்மா கிட்ட வேஸ்ட் இருந்தால் கொடுமா கட்டிக்கிறேன் அப்படின்னு. ஐயோ வேஸ்ட் இல்லையே, நீங்கள் சொல்லலையே என்ன அப்படி கொஞ்சம் வருத்தமாக இருந்தது அப்போது. அதனால் அடுத்த ஆண்டுலேருந்து ஏவோ நான் எல்லாமே வேஷ்டியோடு வரேங்கிறது ஒரு முடிவு பண்ணியிருக்கேன். ஏன்னா நீங்கள் எல்லாம் அதை செய்யும் பொழுது நாங்கள் கண்டிப்பாக செய்யணும். என்னை பொறுத்த வரைக்கும் நாங்கள் அந்த மேடையில் பேசுகிறோம், ஒரு கருத்தை சொல்கிறோம் அப்படின்னா நாங்கள் முன்னுதாரணமாக இருக்கணும். நாங்கள் அதுக்கு தகுதி, நாங்கள் அந்த எங்கள் மாற்றத்தை உருவாக்கணும்னு நினைக்கிறவன். அதே மாதிரி நேற்று இப்போ நினைக்கும் போது எனக்கு ஒரு ஞாபகம் வந்தது, இவ்வளோ சிறப்பாக பண்ணுறாங்க, பேசாமல் ஒரு ஜல்லிக்கட்டு நடத்திடுவோமா வெளியே, ஓகே அப்படின்னு ஞாபகம் உண்மையிலேயே எனக்கு நேற்று நைட் ஞாபகம் வந்தது. இங்கே வந்து பார்த்தா ஒரு ஜல்லிக்கட்டு காலை நிற்கிறது. அப்போ நான் நினைச்சது கடவுள் கொடுக்குறாரு போல் இருக்கு, மாணவர்கள் கொடுக்குறாரு நினச்சிக்கிட்டேன். ஏன்னா அந்த ஜல்லிக்கட்டு காளைக்கு இருக்குன்னு எதிர்பார்க்கல. அதுவும் எல்லாமே நமக்கு நல்லபடியாக அமைஞ்சிருக்குது. அப்புறம் ஏவோ சொன்ன மாதிரி இந்த ஆசிரியர்கள் வந்து ஒவ்வொரு நிகழ்ச்சியும் நம்ம பார்ப்போம், கலை நிகழ்ச்சியில் எவ்வளோ சிறப்பாக பண்ணுறாங்க. இப்போ பரதநாட்டியம் காலையில் முருகர் பாட்டு பாடும் பொழுது அவ்வளோ ரசிக்கிற மாதிரி இருந்தது. ஒவ்வொரு நிகழ்வுமே அதில் ஒரு சமுதாய கருத்தை சொல்கிற மாதிரியும் நல்ல ஒரு நிகழ்ச்சிகள் நாடகம் மூலமாகவும் பாட்டு மூலமாகவும் நான் டான்ஸ் மூலமாகவும் நிறைய நிகழ்ச்சிகளை சொல்லி பண்ணிகிட்டு இருக்கோம். ஒவ்வொன்றுலேயும் ஒரு சிறப்பு இருக்கும். அப்போ நம்ம ஆசிரியர்கள் எவ்வளோ செய்கிறாங்க அப்படின்னு நான் வந்து இங்கே இதில் எல்லா ஸ்கூல்லையும் பார்க்கும் பொழுது இவ்வளோ திறமை ஆசிரியர்கிட்ட இருக்கா, இவ்வளோ திறமை நம்ம குழந்தைகிட்ட இருக்கா, இந்த குழந்தைகளுக்கு இந்த சந்தர்ப்பத்தை நம்ம ஊக்குவிச்சா தான் பிற்காலத்தில் அவங்களுக்கு தைரியம் வரும் அப்படிங்கிற முறையில் ஆச்சரியப்படுவேன். அந்த முறையில் இன்னைக்கு வந்து இந்த கடவுள் அலங்காரம் முன்னாடி பண்ணியிருந்தது பார்க்கும் பொழுது மிகச்சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. ஒவ்வொரு வருஷம் ஒவ்வொரு வருஷமும் கூட்டிகிட்டு போகிறாங்க. அதை வந்து கேட்டதுக்கு ஆஃபீஸ் ரெண்டு ஆஃபீஸ் பக்கமும் சேர்ந்து பண்ணணும் அப்படின்னாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு பூஜையுமே நான் பார்ப்பேன், இந்த ஸ்கூலில் மிகச்சிறப்பாக பண்ணுவாங்க. அதனால் அந்த ஆஃபீஸில் பணிபுரியும் நண்பர்களுக்கும் மற்ற ஆசிரியர்களுக்கும் எப்போவுமே என்னோடய வாழ்த்துக்கள் உண்டு. இன்னும் நீங்கள் திறமையாக பண்ணுங்கள், எவ்வளோ வேணாலும் செலவு பண்ணுங்க, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. இந்த குழந்தைகளுக்கு இதை பார்க்கும் பொழுது நாம் இப்படி பண்ணணும், நாம் ஒரு தெய்வத்தை சாமி கும்பிட்றப்ப இந்த மாதிரிலாம் செய்யணும், இந்த பழக்கங்கள்லாம் அவங்களுக்கு வரணுங்கிறதுக்காக தான் நம்ம இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம். மற்றபடி பொங்கல் விழான்னு உங்களுக்கு தெரியும் எல்லாத்துக்கும், நம்ம நிறைய நடத்திட்டு இருக்கோம். உழவர் திருநாள், உழவர் திருநாள் அப்படிங்கிறது நமக்கெல்லாம் மெயின் உணவு. அந்த உணவை வழங்குறவர்கள் அவங்க தான். கடவுளுக்கு சமமானவர்களை உழவுல நினச்சிக்கலாம். அதை 4 நாட்கள் இந்த விழாவை கொண்டாடுறாங்க. இந்த 4 நாட்களுக்கும் ஒரு அர்த்தத்தை வச்சு ஒரு இந்த மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற முறையில் பாரம்பரியமாகவே நம்ம தமிழ்நாட்டில் இந்த விழா சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த முறையில் பார்க்கும் பொழுது விவசாயம் என்பது ஒரு மிக முக்கியமான ஒன்று. உங்களுக்கெல்லாம் சிலருக்கு வந்து டவுனில் வந்து பொங்கல் விழானே என்னன்னு தெரியாமல் பார்க்க முடியாத ஒரு சந்தர்ப்பம் உருவாயிடும். நிறைய குழந்தைகளுக்கு வந்து நேரடியாக இப்படி ஒரு விழாவை பார்க்குற சந்தர்ப்பம் வந்து கிடைக்காது. ஏன் சொல்லப்போனால் எங்களுக்கே கிடைக்காது. இந்த பள்ளிக்கூடத்தை நம்ம இப்படி செய்யலை அப்படின்னா நாங்களே போய் ஒரு இடத்துல எங்கேயும் பார்க்க முடியாது. அதனால் எல்லாருமே ஆசிரியர்கள் முதற்கொண்டு நாங்கள் உட்பட அனைத்து குழந்தைகளுமே பொங்கல் விழான்னு என்ன, எப்படி செய்கிறாங்க, ஏன் செய்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நம்ம இந்த பொங்கல் விழா கொண்டாடிட்டு இருக்கோம். அதுவும் உழவருக்கு மதிப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட இந்த விழாவை நம்ம சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்கோம். பொங்கல் உழவர் விவசாயம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எப்படி இருக்குன்னா எல்லாருமே விவசாயத்தை நோக்கி போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாயிட்டு இருக்கு. இன்னும் கண்டிப்பாக எதிர்காலத்தில் அதுக்கு இன்னும் ஒரு நல்ல வளர்ச்சி வரும். ஏன்னா உணவு முக்கியம். உலகம் முழக்க வந்து உணவு பற்றாக்குறை உண்டாகும்னு எல்லாமே ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கிறாங்க. இந்தியா வந்து கண்டிப்பாக வெளிநாட்டுக்கு வந்து உணவுகளை ஏற்றுமதி பண்ணக்கூடிய நிலையில் நாம் இருக்கிறோம். அதனால் உணவு விவசாயம் அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமான தொழில், நமக்கு தேவையான தொழில். அதனால் மாணவ மாணவர்கள்லாம் நாளைக்கு அந்த விவசாயத்தை செஞ்சு நல்லா வாழலாம். விவசாயத்திலையும் நம்மளால் போதுமான வருமானத்தை உருவாக்க முடியும். அதனால் வேலைக்கு தான் போகணும்னு நினைக்கிறதோட இந்த விவசாய பணியும் எதிர்காலத்தில் மேற்கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு நினைப்பை நீங்கள் உருவாக்கிங்க. மற்றபடி இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒன்றும் அறிவுரை சொல்வதில்லை. ஏன்னா எப்போ பார்த்தாலும் அறிவுரை சொல்ல நினைப்பீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் மனித பிறவி அப்படிங்கிறது ஒரு மிகச்சிறந்த பிறவி. எத்தனையோ 22 லட்சமாக என்னமோ உயிரினங்கள் இருக்குது அப்படிங்கிறாங்க. அத்தனை உயிரினங்களையும் எல்லாத்துக்கும் மேலே ரொம்ப நாலேஜபிள், அறிவு மிகுந்தவங்க யாருன்னா மனிதர்கள் தான். நாமெல்லாம் மனிதர்களை பிறந்தவர்கள் நம்ம சந்தோஷப்பட்டுக்கணும். மனிதர்களை பிறந்த பிற்பாடு நம்ம எப்படி வளரணும், இந்த குழந்தைகள் வந்து எப்படி நல்ல மனுஷனாகணும் அப்படிங்கிற இடத்துல தான் நிறைய தடங்கல்கள் இருக்குது இன்றைய சூழ்நிலையில்.
ஒரு குழந்தை வந்து ஒரு மனிதனாகணும், ஒரு மனிதனே மிக்கவனாக வரணும், நல்ல எண்ணங்களை உருவாக்கணும், நல்ல கல்வியை கொடுக்கணும் அப்படிங்கிறப்ப தான் பள்ளி கல்வியில் வந்து கண்டிப்பாக அதை செய்ய முடியும். நம்ம பள்ளிக்கூடங்கள் எல்லாம் அதை செஞ்சிட்ருக்கிறோம். அந்த நேரத்தில் தடையாக இருக்கிற விஷயங்களை உங்களுக்கு தெரியும். அந்த தடையாக இருக்கிற தவறான விஷயங்களை விட்டு நீங்கள் ஒதுங்கி அவையெல்லாம் இந்த மாதிரி தீமைகளை உண்டாக்கும்னு புரிஞ்சுக்கிட்டு +2 முடிக்கிறதுக்குள்ளே நீங்கள் வந்து அத்தனை நல்ல பழக்கங்களும் கற்றுக்கணும், அத்தனை கெட்ட பழக்கங்களும் இவை கெட்டவைகள்னு புரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி நிலையை நீங்கள் உருவாக்கிட்டீங்கன்னாவே எதிர்காலத்தில் வந்து நீங்கள் அதுக்கெல்லாம் போக மாட்டீங்க. ஏன்னா ஒரு கல்வி பருவங்கிறது ஒரு 25 வருஷத்தில் முடிஞ்சு போயிடும். நீங்கள் எல்லாருமே மேற்கொண்டு படிக்க போகிறவங்க, எதிர்காலத்தில் நீங்கள் தான் இந்த நாட்டை ஆள போகிறவங்க. அரசு பதவியாக இருக்கட்டும், மந்திரியாக இருக்கட்டும், பிஎம்மாக இருக்கட்டும், சிஎம்மாக இருக்கட்டும், எந்த மாதிரி போஸ்ட் பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்கட்டும், இல்லை உலகம் முழுக்க வேலைக்கு போகிறவங்கள இருக்கட்டும், எல்லாமே நீங்கள் தான். அப்போ அப்படி இருக்கிறவங்க நீங்கள் எப்படி இருக்கணும்னா மனசு பக்குவமாக தவறுகளை புரிஞ்சுக்கிட்டு நல்லவங்களாக நீங்கள் வளரணும். அதுக்காக தான் நம்ம பள்ளி கடுமையான முயற்சி எடுத்துகிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி 12th பசங்களுக்கு மதிப்பெண் கண்டிப்பாக முக்கியம். அங்கே விரும்பின காலேஜ் விரும்பின கோர்ஸ் கிடைக்கணும்னா மதிப்பெண். அந்த அடிப்படையில் வந்து நீங்கள் சரியான ஒரு புரிதலோட பள்ளி கல்வியை முடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக எதிர்காலம் வந்து உங்களுக்கு நல்லா இருக்குது. அதே மாதிரி ஒரு 25 23 25 வயசுக்குள்ளே உங்கள் படிப்பு முடிஞ்சிடும். அதுக்கு மேலே 60 வருஷம் சிறப்பான வாழ்க்கை இருக்குது. அப்போ நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு ஆண் துணையை தேடிக்கலாம், நல்ல வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் நான் எங்களோட எய்மே நம்ம பள்ளியில் படிக்கிற அத்தனை மாணவ மாணவியர்களும் மனிதனே மிக்க மனிதராக வரணும், அப்பா அம்மா தாத்தா பாட்டி பார்க்கணும், பெரியவங்களுக்கு மதிப்பு கொடுக்கணும், நாட்டு மேலே அக்கறை எடுத்துக்கணும். அப்படி உங்களை உருவாக்கி உங்கள் மூலமாக சமுதாயத்தில் மற்றவங்களை நீங்கள் உருவாக்கணும். இதுதான் இந்த பள்ளியோட எங்களோட மெயின் நோக்கம். படிப்புங்கிறது எல்லாம் கொடுத்துருவாங்க, ஒழுக்கத்தை கொடுக்குற பள்ளிகள் வந்து ரொம்ப குறையாக இருக்குது. அந்த அடிப்படையில் குழந்தைகள் நீங்கள் எல்லாருமே இந்த நிலையில் வளர்ந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். 25 வருஷத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா இன்றைக்கெல்லாம் சாதாரணமாக 80 90 வயசு இருக்கிறாங்க. அடுத்த 60 வயசு சிறப்பான வாழ்க்கை. நீங்கள் விரும்புனதை செய்யலாம். நீங்கள் ஃப்ரெண்ட்ஸோட டூர் போகலாம், ஒய்ஃபை கூட்டிகிட்டு போகலாம், அப்பா அம்மா கார் வாங்கி கொடுக்கலாம், என்ன வேணாலும் நீங்கள் செய்யலாம். ஆனால் அதுக்கு முக்கியமாக நல்ல குணங்களும் ஒழுக்கமும் பல இந்த கெட்ட குணங்களுக்கு போகாத தன்மை இருந்தால் தான் நீங்கள் அதை செய்ய முடியும். நாளை கல்லூரிக்கு போனாலும் அந்த நிலையிலிருந்து மாறிடாதீங்க. மற்றபடி 12th 10th பசங்களுக்கு வந்து நேற்று முன்னாள் டிஜிபி நல்ல ஒரு உரை சொன்னார். நீங்கள் வந்து இந்த 70 நாள், இந்த கொஞ்ச நாள் எக்ஸாம் இருக்குது, அதில் வந்து படிப்பில் கவனம் செலுத்துங்க. அவர் சொன்னது சந்தோஷமாக படிங்க.
மாணவர்களுக்கெல்லாம் படிப்பில் சந்தோஷமாக ஹாப்பியாக படிங்க. நீங்கள் வேற பழக்கத்தை சந்தோஷமாக எடுத்துக்கிறதோட படிப்பை வந்து சந்தோஷமாக எடுத்துக்கங்க. அது வந்து நம்மளுக்கு வந்து அதை சந்தோஷமாக எடுத்துக்கிட்டு அது ஈஸியாக இருக்கும். அப்போ நீங்கள் அந்த சந்தோஷமாக படிக்கும் பொழுது மனசில் ஈஸியாக பதியும். ஒரு சலிப்போடு போய் படிக்கக்கூடாது. நாளைக்கு ஹோம்ஒர்க் கொடுத்துட்டாங்க எழுதணுமே, நாளைக்கு எக்ஸாம் வைக்க போகிறாங்க படிக்கணுமே அப்படின்னு இருக்கக்கூடாது. இதுதான் உங்களுக்கு வேலை. அதுக்காக தான் அப்பா அம்மா எல்லாரும் உங்களுக்கு அத்தனை எந்த வேலையும் கொடுக்காம உங்களை படிங்க படிங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறது அதுக்கு தான். ஆசிரியர்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா வரணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க முழு தியாகம் பண்ணிட்டு இருக்காங்க. செந்தில் பள்ளி ஆசிரியர்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களோட மெயின் நோக்கமே உங்களை எல்லாம் நல்ல மனிதராக்க பொழுது நல்ல ஒரு ஒரு பொருளாதார சூழ்நிலையை உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கறது. அந்த அடிப்படையில் நாமெல்லாம் போயிட்டு இருக்கிறோம். அதனால் ஆசிரியர் பணி அப்படிங்கிறதும் என்ன பாய்ஸ் போதுமா? கை காட்டுறீங்க, சந்தோஷம். இல்லை, அதுதான் உண்மை. நம்ம ஆசிரியர்கள் மாதிரி நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. நான் அதை வந்து பெருமை. ஏன்னா அந்த அளவுக்கு நாங்கள் போராடி இன்சார்ஜ் எப்படி இருக்கணும், ஆசிரியர் எப்படி இருக்கணும்னு சொல்லி அவ்வளோ நாங்கள் அவங்களுக்கு கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கோம். சில ஆள் கஷ்டமாக கூட இருக்கும் அவங்களுக்கு. ஆனால் நான் சொல்கிறதெல்லாம் உங்கள் குழந்தைங்க உங்கள் குடும்பத்தை மறந்துடுங்க. இந்த குழந்தை தான் உங்கள் குழந்தைங்க. இவங்களை நல்ல மனுஷனாக்கணும் உங்கள் குழந்தை ஆட்டோமேட்டிக்காக நல்ல குழந்தைகளை வருவாங்க அப்படிங்கிறது தான். அதனால் பெற்றோர்கள் மட்டும் இன்னும் எங்களோட ஒத்துழைச்சிங்கன்னா நாங்கள் நினச்சது 100% எங்களால் ஜெயிக்க முடியும். ஆனால் உங்களோட ஒத்துழைப்பு குறையா இருக்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. இருந்தாலும் முயற்சி பண்ணி ஆசிரியர் என்ன சொல்கிறாங்க நீங்கள் கேளுங்க. பெற்றோர்கள், ஒரு குழந்தை 2ஆம் கிளாஸ் படிக்குது, +2 வரைக்கும் படிக்குதுன்னா என் குழந்தை எப்படி இருக்குது, எந்த மாதிரி கிளாஸில் இருக்குது, எந்த ஆக்டிவிட்டிஸ் மாறுது, ஏன் வந்து குறும்பு பண்ணுறான், இதெல்லாம் நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா எல்லா குழந்தையும் நல்ல குழந்தையாக்கிடலாம். ஆகவே குழந்தைகளே, இந்த கல்வி பருவம், அதுவும் பள்ளி கல்வி வந்து மிகச்சிறந்த பருவம். உங்களுக்கு அந்த பருவத்தை சரியாக பயன்படுத்திட்டீங்கன்னா எதிர்காலத்தில் மிகச்சிறந்த வாழ்க்கை என்பது இருக்குது என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கொஞ்சம் தயங்கினார். எனக்கு இப்போ எப்போ நான் டிஓன்னா நான் எழுத குடும்பத்தை மறந்துட்டேன், எப்பயுமே வேலையாகவே இருக்கேன், குடும்பத்தை கூட பார்க்க முடியல, இன்றைக்கி தான் 2 நாள் லீவ், ஊருக்கு போகலான்ட்டு இருக்கேன் அப்படின்னாரு. சார், நான் பொங்கல் பண்டிகை கொஞ்சம் வாங்கன்னு குடும்பத்தை கூட ஒதுக்கிட்டு நமக்காக இன்றைக்கி இங்கே இருந்து உங்களை பார்க்கறது உங்களை பேசுறதுக்காக வந்திருக்காரு. அவருக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை தினத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கல்வி எனும் கற்கண்டு நம் வாழ்வை கற்பக விருட்சம் போல் வளரச் செய்யும். நற்கல்வி அறிவை பெற்று நானிலம் தழைக்க நம் மாவட்ட மக்களுக்கு வழிகாட்டி கொண்டிருக்கும் நமது தகடூரின் தனியார் பள்ளிகளின் மாவட்ட கல்வி அலுவலர் ஐயா அவர்களை எம் வளரும் தலைமுறைக்கு வழிகாட்ட பொழிப்புரையாற்ற வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
அன்னசத்திரம் ஆயிரம் வைத்தல், ஆலயம் 10,000 நாட்டல், பின்னருள தருமங்கள் யாவும் பேணி வளர்த்தல், அன்னையாவினும் புண்ணியம் கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் என்று பாரதி சொல்வான். அந்த பாரதியினுடைய அடியொற்றி நடக்கிற இந்த கல்வி குழுமத்தினுடைய தலைவர் அவர்களே, துணைத் தலைவர் அவர்களே, நிர்வாக அலுவலர் அவர்களே, முதல்வர் பெருமக்களே, இந்த சமூகம் பெரிதும் நம்புகிற ஆசிரியர் பெருமக்களே, என் அன்பிற்கினிய குழந்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என் கனிவான வணக்கங்கள். இந்த நாளில் உங்களை சந்திப்பதில் நான் பெரிதும் மகிழ்கிறேன். தமிழர் திருநாளின் தொடக்கத்தில் உங்களோடு இருப்பதையும் உங்களோடு கருத்துக்களை பரிமாறிக்கொள்வதையும் நான் பெரிதும் மதிக்கிறேன். இன்னும் சொல்லப்போனால், நான் இங்கே வந்து இறங்கின உடனேயே நான் வேற எங்கேயோ போயிட்ட மாதிரியா ஒரு எண்ணம். என்னென்னா, ஒரு பொங்கல் விழாவை எவ்வளவு சிறப்பாக செய்யணும் அப்படின்னு சிந்தித்து ஒரு சின்ன விஷயம் கூட விடுபற்றாமல் சகல விஷயங்களையும் சேகரித்து முழுமையாக இங்கே அளித்திருக்கிற இந்த பள்ளியினுடைய பள்ளி குழுமத்தினுடைய தலைவர் அவர்களையும் உடனிருந்து செயலாற்றி கொண்டிருக்கிற நண்பர் சக்திவேல் அவர்களையும் ஆசிரியர் பெருமக்களையும் நான் உண்மையில் பெரிதும் மகிழ்கிறேன். இறங்கி வர வழிகளை பார்த்தீங்கன்னா, இந்த குழந்தைங்க அதாவது கிராமத்தில் இருக்கிற ஒரு சூழலை தனக்குள் தக்க வைத்து கொண்டு இந்த குழந்தைகள் எல்லாரும் நின்றுட்டு இருந்தாங்க. இங்கே வந்தால் இறை வழிபாட்டுக்கான ஏற்பாடு. அப்புறம் பார்த்தீங்கன்னா முறுக்கு மீசைக்காரனை முதுகில் சுமந்து கொண்டு பாரதி கலைக்குழுவினரின் தப்பாட்டம். கொஞ்சம் கழிச்சு மேலே வந்தால் செவ்வியல் கலையான பரதத்தை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள் அந்த குழந்தைகள். அந்த செவ்வியல் கலை திடீரென காவடி சிந்தாக மாறுகிறது, காவடி ஆட்டமாக மாறுகிறது. ஒரு அழகான வடிவமைப்பான அந்த ஒரு நடனம். இப்படி எந்த குறையும் இல்லாமல் மிக அழகாக நேர்த்தியாக திட்டமிட்டு இங்கே இந்த விழாவினை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். அடுத்து.
பெருமைகளுள் ஒன்றான பரதக்கலை மற்றும் கிராமிய கலையின் சங்கமத்தை உங்கள் கண்முன்னே கொண்டு வருகிறோம்.